அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடா முறையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோச்சாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அற்புதமாக பலன் தரும். சரிங்களா? அதன் அடிப்படையில் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை கிரகமாக இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தியாக இருக்கின்ற நம்முடைய சூரிய பகவான், சரிங்களா, இன்னைக்கு கோச்சாரத்தில் எங்கே போயிருக்காருன்னா கார்த்திகை மாதம் போயிட்டுருக்காரு. அவர் போய்கிட்டு இருக்க நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா விசாகம் 4 இன்னைக்கு வரைக்கும் 18ஆம் தேதி வரைக்கும். நாளைக்கு 19ஆம் தேதி அப்படின்னு மாறும் பொழுது அவர் வந்து எங்கே போயிடுவார் அப்படின்னா அனுச நட்சத்திரம் 1 2 3 4 அப்படிங்கிற இந்த சனி பகவான் நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் பண்ணணும். யார்? சூரியனுக்கு சனி பகை பெற்றவர். அப்படின்னா சூரியன் அப்படிங்கிற இந்த பெரிய பிரபஞ்ச சக்தி சனி பகவான் அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து கிராஸ் ஆகி போக போகிறார். எப்போ இருந்து? நாளைக்குலேருந்து 19ஆம் தேதியிலிருந்து ஒரு 12 நாள் ஒவ்வொரு நட்சத்திர பாத்துக்கும் 3 3 நாள் மணிக்கு மொத்தம் 12 நாள் போக போகிறார். சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியன், சரிங்களா, கால புருஷனுக்கு 8ஆம் வீடாக இருக்கிற இந்த இடத்துல டிராவலிங் பண்ணி போகும் பொழுதும், முக்கியமாக சனி பகவான் நட்சத்திரத்தில் கடந்து செல்லும் பொழுதும் இயற்கை பிரபஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னைத்தானே சுத்திகரித்து கொள்ளும் அப்படிங்கிறத நம்முடைய ஆசிரியர் போடமூர்த்தி ஐயா சொல்லுவாங்க. அதாவது அதீத மலை, சரிங்களா, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு சக்தி அந்த இடத்துல தன்னைத்தானே சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவான் சனி பகவான் நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிற காலத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதமான தொந்தரவுகள் ஆட்படும். யாருக்கு? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேச ALP போகுதுன்னு வச்சுக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அசுபதி 2 போகுது அப்படின்னா, 3 போகுது அப்படின்னா, 4 போகுது அப்படின்னா, பரணி 1 போகுது அப்படின்னு நம்ம வருஷம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எடுக்கும் பொழுது இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இந்த அட்சலக்கணத்துக்கு 5ஆம் ஆதிபத்தியம் பெற்றவராகி தன்னுடைய 8ஆம் வீட்டில் மேச அட்சலக்கணத்துக்கு 8ஆம் வீட்டில் போகிறார். அப்படி போகும் பொழுது அதீதமான மன இறுக்கம் அப்படிங்கிறத செயல்படும். நல்லா கேட்டுக்கோங்க. அப்படின்னா நாளைக்கு 19ஆம் தேதியிலேருந்து அதீதமான டென்ஷன் இவங்களுக்கு வந்து உருவாயிடும் அப்படின்னு தான் உணர முடியும். அப்படின்னா சூரியன் நல்லவர் தான், 5ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர் தான், தன் ஆள் மனதுக்கு உள்ளவர் தான். இப்படிப்பட்டவங்க ஷேர் மார்க்கெட் ஏதாவது டீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து நட்டம் வரும் அப்படிங்கிறத உணர முடியும். சரிங்களா? மூத்த குழந்தை இருந்தாங்கன்னா மூத்த குழந்தைக்கு அவங்களுக்கு புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரெண்டு பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும். அப்படியே யார் உணர்த்துறாங்க? நம்முடைய சூரிய பகவான் உணர்த்துறாரு. இதே தருணத்தில் ஒரு நபருக்கு அட்ச லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனுசா போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி போகும் பொழுது செவ்வாய் அப்படிங்கிறவர் 5ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த தனுசு அட்சலக்கணத்துக்கு 8ஆம் வீடு அப்படிங்கிறதுல போயிட்டு இருக்காரு. நம்ம இங்கே சொன்னோம்ல மேச ALP ஐந்தாம் அதிபதி சூரியன் 8ல் போகிறாரு. தனுசு ஏஎல்பி ஐந்தாம் அதிபதி சூரியன் 8ல் போகிறாரு. அதாவது அட்சய லக்னத்திற்கு. சரிங்களா? அப்போனா இந்த தருணத்துலேயும் இப்போ நம்ம சொன்ன மாதிரினா ஒரு சில இடர்பாடுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய காலங்கள், மன இறுக்கம். முக்கியமாக இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா 7/6/2025 வரைக்கும் இந்த இடத்துல ரொம்ப நாள் நிற்கிறாங்க. அப்படி இருக்கனால தனுசு ஏஎல்பியை கொண்டவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ மேச ஏஎல்பி கொண்டவங்களுக்கு சூரியன் ஒரு மாதத்தில் இங்கேருந்து நகர்ந்து இப்படி போயிடுவார், அப்படின்னா பாதிக்காது. தனுசு ஏஎல்பிக்கு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னென்னா லக்னாதிபதியாக இருக்கிற குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறதையும் 8ஆம் வீட்டில் செவ்வாய் போகிறனாலையும் அந்த 6 8ங்கிற இடத்துல கிரகங்கள் போவதும், இப்போ 10ஆம் வீட்டில் சுக்கிரன் போகிறனாலையும் இவர் வந்து 6ஆம் அதிபதியாக இருக்கனால ஒரு சில இடர்பாடுகள் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் வீட்டில் நம்முடைய கோச்சார சனிபான் போகிறது 10க்கு 6ஆம் வீட்டில் அப்படின்னு காமிக்கும். 10க்கு 6. சரிங்களா? அப்படிங்கிறனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய காலமாக தனுசு அட்ச லக்னத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போனா என்ன காளிமுத்து, தனுசு அட்ச லக்னத்துக்கு சரியில்லை, மேசத்துக்கு சரியில்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியனோட நகர்வு சரியில்லை, செவ்வாயோட நகர்வு சரியில்லைன்னு சொல்றியே. இப்போ செவ்வாய் வந்து பூசம் அப்படிங்கிற சனிபகவான் நட்சத்திரத்தில் போகிறாரு. அந்த செவ்வாய்க்கு சனிபகவான் எங்கே இருக்காரு? சஷ்டாசமாக இருக்காரு. சரிங்களா? சூரியன் எங்கே போகிறாரு? விசாரணத்தில் போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? சூரியனுக்கு குரு நல்லா இருக்காரு. அடுத்து சூரியன் வந்து சனி பகவான் நட்சத்திரத்தில் போவார். சூரியனுக்கு சனி நல்ல தன்மையில் இருக்கிறாரு. அதனால் பெரிய அளவில் பிரச்சனை வராது. ஆனால் நம்ம தனுசு அட்சரக்கணம் போகிறவங்களுக்கு தான் செவ்வாய் போகிறது பூசம் நட்சத்திரச்சாரம். செவ்வாயிலேருந்து சனி சஷ்டாசமாக இருக்காங்க. செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பரவலையே சனியை பார்ப்பார். அப்படிங்கிறனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக செல்லக்கூடிய காலமாக இருக்குது. அப்போனா இப்படிப்பட்ட இடர்பாடுகளிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு முதல்ல இந்த ரெண்டு லக்கணத்துக்கு மட்டும் பார்ப்போம். சரிங்களா? அப்போனா 8 அப்படின்னா கழிவறை. சரிங்களா? 8 அப்படின்னா கர்ப்பப்பை. சரிங்களா? 8 அப்படின்னா மயானம். அப்போனா ஒரு சில நேரங்களில் பெண்கள் தாய்மை விட்டுருக்கிற, சரிங்களா, பிரசவ வார்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட இடத்துல யாருக்காவது ஒரு உதவி தேவைப்பட்டால் உதவி பண்ணுங்கள். பிரசவ காலத்தில் உதவி. சரிங்களா? ஒருத்தவங்க திடீர்னு பிரசவ வலி வருது, ஒரு ஆட்டோவை கூப்பிடுங்க, ஒரு ஆஸ்பத்திரி கூட மாட வரணும்னா நம்ம குடும்பம் ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா? திடீர்னு ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்கள அடக்கம் பண்ணுவதற்கு கொஞ்சம் பண உதவி தேவைப்படுது, நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும். அடக்கம் பண்ணுகின்ற தொழிலாளிகள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது. மயானத்தில் போய் சண்டை போடாமல் அமைதியாக இருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுகளில் இருக்கிற கழிவறையில் வந்து சுத்தம் பண்ணுறது. இப்போ தனுசு அட்சரக்கணம் கொண்டவங்க இது வந்து செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு. அப்புறம் திங்கக்கிழமை இன்னைக்கு கழிவறையை சுத்தம் பண்ணணும், தன் வீட்டிலையும் சுத்தம் பண்ணணும். பொதுவாக போகின்ற நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற கழிவறைகளையும் சுத்தம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பப்ளிக் பாத்ரூம் போவாங்கள்ல, அப்படி நம்ம அங்கே போகும்பொழுது நம்ம எதை பயன்படுத்துகிறோமோ அந்த கழிவறை கோப்பைகளை சுத்தமாக கழுவி நீட் பண்ணிட்டு வரணும். சரிங்களா? இது எல்லாமே எப்போ வரைக்கும் செய்யணும்? இவங்க தனுசு அட்சங்கிறவங்க ஜூன் மாதம் வரைக்கும் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் பிரச்சனை வந்து ரிலாக்ஸ் ஆக முடியும். வீட்டில் கேஸ் சிலிண்டர் வச்சுருக்கோம், திடீர்னு வேகமாக கலையாடும். அப்புறம் வீட்டுக்கு எப்படி பிரச்சனை வரும்? சிலிண்டர் கலையாச்சுமோ, செவ்வாய்னா கேஸ் சிலிண்டர். சரிங்களா? அப்படின்னா கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூத்த குழந்தைக்கு உங்களுக்கு புரிதல் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா இந்த மேச அட்சலக்கணம் போகிறவங்களும் தனுசு அட்சலக்கணம் போகிறவங்களும் இந்த ஒரு மாதங்கள் வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா செவ்வாய் வந்து சனிபவன் நட்சத்திரத்தில் போகிறாரு, சூரியன் சனிபவன் நட்சத்திரத்துக்கு அது வரப்போகிறாரு. அப்படி இருக்கிறதுனால அவரோட இயக்க நிலையில் வந்து நம்மளால் வந்து அனுமானம் பண்ணவே முடியாது, ரொம்ப டெரராக இருக்கும். சரிங்களா? மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னோம்னா, சந்தர்ப்பம் கிடைக்கிறவங்க அவரவங்க குலதெய்வங்களை போய் மொட்டை போடுறது, பெண்கள் இருந்தால் பூமுடி கொடுக்குறது, இப்படி நம்ம வந்து பண்ணிக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், 8 அப்படின்னா கர்ப்பப்பைன்னு சொன்னோம்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் 8 அப்படின்னா ஹாஸ்பிட்டல் சார்ந்த, 8 அப்படின்னா நம்மளுடைய கோர்ட் சம்மந்தமான. சரிங்களா? அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு வக்கீலாக இருக்காருன்னா அவர் ஆஃபீஸில் போய் ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வர்றது. இல்லை ஒரு ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஒரு பூங்கா மாதிரி இருக்குது அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு உள்ளேயே வாக்கிங் போகிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில். அப்புறம் பை வாக் சும்மா உள்ளே போய் ஒரு பார்த்துட்டு வர்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் பிண வரையும்பாங்க, அதாவது இறந்தவங்களாம் டம்ப் பண்ணி வச்சிருக்கிற பிண வரை மார்ச் வரைம்பாங்கல்ல, அந்த இடத்துல இருக்க தொழிலாளிகளுக்கு உதவி செய்கிறது. இப்படி ஏதாவது நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படி இல்லையா நமக்கு இப்படிலாம் சரிப்பட்டு வராதுங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலில் தீபங்கள் எரிவதற்கு நம்ம முடிஞ்ச ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறது. சரிங்களா? ஒரு நெய்யாக இருக்கலாம், ஒரு எண்ணெயாக இருக்கலாம். சரிங்களா? அப்படி ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தர்றது. இல்லை செவ்வாய் அப்படின்னா மின் சாதாரண பொருட்கள். சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு கோயிலில் காத்தாடி ஓடலை, லைட் எரியலை, இல்லை அந்த ட்ரம் செட் மியூசிக் பண்ணோம்ல பூஜை பண்ணும் பொழுது அது ஒர்க் ஆகலை அப்புறம் அதுக்கு தான் நம்ம உதவி பண்ணலாம். அதே மாதிரி மேச ஏல்பி போகிறவங்க சூரியன் வந்து சனி பகவான் நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகிறதுனால நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னோம்னா வயதான முதியவர்களுக்கு ஒரு தொண்டு செய்யலாம். சூரியன் அப்படின்னா கோதுமைம்போம், அப்படின்னா இனிப்பான கோதுமை அல்வா. சரிங்களா? யாருக்கா ஒரு 4 பேருக்கு வாங்கி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். கோதுமையை சார்ந்த உணவுகள் தானம் கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கும் தண்ணி ஊற்றலாம். சரிங்களா? நம்ம ஆலமரம்னு சொல்லுவோம்ல, அப்படி மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுறது வந்து நமக்கு நன்மை கொடுக்கும். அப்படின்னா நம்மளே நம்மளே தற்காத்துக்கிறதுக்கு நமக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுது, அது எப்படி எப்படிலாம் தற்காத்துக்கணும் திட்டமிடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கும்போது இந்த செவ்வாயை பற்றி சொல்கிறோம். சரிங்களா? சூரியனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பேசும்பொழுது இந்த கன்னி அட்சலக்கணம் போகிறவங்க, சரிங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படிங்கிற யாருன்னா விரையாதிபதியாகி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதான் 10க்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அது போக விரையாதிபதியாகவும் வருவார். அப்படின்னா வேலை சார்ந்த இடத்துல கன்னி அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளையும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை சார்ந்த ஃபோன் சார்ந்த ஒரு விரைய செலவுகளையும் சூரியன் கொடுப்பாரு. அதே தருணத்தில் செவ்வாய் வந்து 3, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் இந்த அட்சலக்கணத்துக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு கோச்சாரத்தில். அப்புறம் என்ன செய்யணும்? 8ங்கிற மறைமுகம், 11ங்கிற சந்தோஷம் இந்த அட்சலக்கணத்துக்கு கிடைக்கணும் இருக்குது. எதிர்பாராத திடீர் குருட்டு யோகங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கணும் இருக்குது. அதையும் அந்த செவ்வாய் வந்து நடத்தி கொடுப்பாரு. சரிங்களா? அதாவது கன்னி அட்சலக்கணத்திற்கு செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து 4க்கு எத்தனாம் இடம் ஆயிடுது? 8ஆம் இடம் ஆயிடுது. இதை நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். அப்போனா அம்மா கூட ஒரு புரிந்துணர்வு சரியாக இருக்காது அப்படின்னு வந்து செவ்வாய் இன்டிமேட் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ நம்ம இதெல்லாம் என்ன செய்யணும்? இப்படி ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக செஞ்சு செஞ்சு வரும் பொழுது நம்மளுடைய கிரக இயக்கங்கள் நகல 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 நமக்கு வந்து ப்ராப்ளங்கள் எல்லாமே கொஞ்சம் சால்வேஷன் ஆகிட்டே இருக்கும். அப்படின்னாலையும் செவ்வாய் ரொம்ப காலம் அங்கே நிற்கிறாரு அப்படிங்கிறனால நம்ம வந்து அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு உணர்ந்துக்கிறோம். சரிங்களா? அதனால் நம்ம வந்து இதுலையும் கவனமாக இருக்கணும். இப்போ இது வந்து ரிலாக்ஸாக இருக்க நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, சூரியன் அப்படின்னா தமிழக அரசு. சரிங்களா? அப்படின்னா தமிழக அரசு முதலமைச்சர் நிவாரண நிதி திட்டத்திற்கு பண உதவி பண்ணலாம். செவ்வாய் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அப்படின்னா தேசிய பாதுகாப்பு படை, மிலிட்ரி சர்வீஸுங்கிறாங்கல்ல, மிலிட்ரி ஃபோர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கொடிநாள்பாங்க. இது கொடிநாளுக்கு வந்து கொடி வாங்குறது. இப்படி ஏதாவது இராணுவ படைகள் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணுற ஸ்கீம் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு தான் பணம் கான்ட்ரிபியூட் பண்ணுறது. இது எல்லாமே நமக்கு வந்து மறைமுகமாக நன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? தான தர்மங்கள், உதவிக்கரம் அடுத்தவங்களை செய்யும் பொழுது நம்மளோட பிரச்சனை குறையும் அப்படிங்கிறதும், முக்கியமாக அவரவங்க வீட்டில் இருக்கிற இந்த கழிவறை அப்படிங்கிற டாய்லெட் இந்த இடத்த சுத்தம் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து 90% சரியாயிடும் அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? அப்போனா இந்த வேலையை அப்படி செஞ்சுக்கிட்டே கொஞ்சம் கூட வெக்கப்படவே கூடாது. அப்படி படாமல் நம்ம அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளே நம்மளே தற்காத்து கொள்ள முடியும். அப்படின்னா இப்போ யார் யாருக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது அப்படின்னா தனுசு, அடுத்து யாருக்கு நம்மளுடைய மேசம், அடுத்து யாருக்கு கன்னிக்கு. இப்போதைக்கு இந்த 3க்கு வந்து நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படின்னா தனுசு, மேசம், கன்னி இந்த 3க்கு வந்து நம்ம அலர்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப கவனமாக இருந்து எச்சரிக்கையாக காலங்களை கடந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்குது. சூரியன் நம்முடைய அனுச நட்சத்திரத்தில் நாளைக்கு வந்து போக போகிறார் அப்படின்னால நாளைக்கு வந்து ஒரு 12 நாளுக்கு தமிழ்நாடு முழுக்கையும் அதீதமான மழை வரும் அப்படின்னு உணர முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது ஒரு சின்ன சிக்கலுக்கு ஆட்படுவாங்க, அசிங்கங்கள் அவமானங்களுக்கு ஆட்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். அப்படின்னா எதையுமே திட்டமிட்டு ரொம்ப கவனமாக நம்ம எல்லாமே முன்னோக்கி அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே புரிஞ்சுக்கக்கூடிய அற்புதமான சோட முறையை சொல்லிக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திருப்பு உடம்பு ஐயாவுக்கும், நம்ம இவங்க இந்த ஜாதக முறையை வழிநடத்தி செல்கிற மற்ற ஏனைய குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நான் வந்து சங்கரன் கோவில் அப்படிங்கிற இடத்துக்கு கோயிலில் போய் மொட்டை போடுறதுக்காக போயிருந்தேன். சரிங்களா? அங்கே போகும் பொழுது எனக்கு மிகவும் பிடித்தமான என்னுடைய கை விரலில் இருக்கிற மோதிரம் வந்து காணாமல் போயிடுச்சு.
அந்த கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் இருப்பார். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் எடுத்தனுமே எல்லாருமா தலையை சுற்றி தேங்காய் சதுரமாக போடுவாங்க. அது அந்த கோயிலோட வழக்கம். அப்புறம் அங்கே என்ன பண்ணேன்னா, நான் என் மனைவி என்னுடைய இரண்டாவது பையன் போகும் பொழுது தேங்காய் வாங்கி தலை சுற்றி சதுரமாக போட்டேன். சரிங்களா? போடும்பொழுது இந்த மோதிரம் கையில் போட்டுருக்க இந்த மோதிரம் வந்து கரண்ட் போயிட்டது போல எனக்கு தெரியாது. பெடலை போட்டு சாமி உள்ளே போயாச்சு. கோயிலில் வரிசையிலேருந்து சிவன் பக்கத்தில் கருவறை சன்னதிக்கு உள்ளே நுழையிற இடத்துக்கிட்ட போகிறப்ப நான் என் கையை எதிர்பாராமல் உள்ளே பார்க்கும்பொழுது என்னோட கையில் வந்து மோதிரம் இல்லை அப்படின்னு உணர்ந்தேன். உடனே என் மனைவிட சொல்லும்போது சரி சாமி கும்பிட்டு வெளியே போய் தேடி பார்ப்போம் அப்படின்னாங்க. அப்போனா கருவறையில் சாமி கும்பிட எனக்கு மனசே ஒரு திருப்தியாக இல்லை, சங்கடமாக இருந்தது. கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வாங்கினது. அதுவும் அந்த கோயிலில் இருக்க யானையிலேருந்து யானை முடி வாங்கி அதை இந்த வெள்ளி மோதிரத்தில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி போட்டிருந்தோம். ரொம்ப ஆண்டு காலமாக எனக்கு ஒரு மனசில் வந்து ஒரு கர்வம், அகங்காரம் அப்படிங்கிறது வந்து இந்த மோதிரம் போட்டால் அதிகமாக வரும். நான் எது எழுதினாலும் இந்த கையில் இந்த மோதிரம் இந்த விரலில் போடுவேன், இல்லை இந்த விரலில் போடுவேன். அப்படி போட்டு நான் எழுதுனேன்னா எனக்கு வந்து ரொம்ப அகங்காரமாக இருப்பேன். அதாவது கர்வம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அதிகாரம் வந்து எனக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட மோதிரம் மிஸ் ஆகிடுச்சு, அது முருகன் படம் போட்டிருந்தது, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா முருகன் படம் பதித்த வெள்ளி மோதிரம், முருகன் அப்படின்னா செவ்வாய். எனக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் போது அட்சலக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது சுக்கிரன் யாருன்னா 6ஆம் அதிபதி. சுக்கிரன்னா வெள்ளி பொருள், அவர் லக்னத்தில் இருக்கிறாரு. அப்படின்னா ஜாதகம் இருக்கிற நான் என்னுடைய கவனக்குறைவின் காரணமாக இந்த வெள்ளி மோதிரம் வந்து தவறுதலாக கீழே போயிடுது. சரிங்களா? 8 அப்படிங்கிறது உடைக்கிறது, தெறிக்க விடுறது. சரிங்களா? செவ்வாய்னா தேங்காய். அப்படின்னா தேங்காய் உடைக்கிற இடத்துல நான் அந்த பொருளை வந்து தவற விடுறேன். இருந்தாலும் கோச்சார சந்திரன் அப்படிங்கிறவர் நேற்று வந்து இங்கே இருந்தார் 6ஆம் இடத்துல. அப்புறம் முழுக்க முழுக்க என்னுடைய கவனமின்மையாக தான் அந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு உணர்ந்துக்கிட்டேன். அப்போ நான் அங்கே இருக்க சாமிகிட்ட மனமூறி வேண்டுக்கிட்டேன், ஐயோ நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்க போகிறேன், எனக்கு தங்கப்பொருள் போக கூட ஆசைப்பட மாட்டேன், இந்த வெள்ளி மோதிரத்தை மிஸ் பண்ணிட்டேன், அது முருகன் படம் பொறித்தது மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப என் மனைவி போய் மொட்டை போகிற இடத்துல போய் பாட்டு வாங்க அப்படின்னு, இல்லை நான் தேங்காய் உடச்சி தானே உள்ளே வந்தோம், சதுரகா போட்டோம்ல ரொம்ப வேகமாக, அதில் கண்டா மிஸ் ஆயிருக்கு, நான் பாட்டு வரேன் அப்படின்ட்டு கோயிலை அவங்க உள்ளே உட்கார வச்சுட்டு நான் அப்படியே வெளியில் வந்து அந்த தேங்காய் சதுரகா போகிற இடத்துட்டு வந்து அப்படி கவனமாக பார்த்துட்டே இருந்தேன். நிறைய பேர் உடச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த கோயிலில். அப்படி பார்க்குறப்ப இந்த மோதிரம் அங்கே உள்ள இருந்தது. உடனே எடுத்துட்டு பிள்ளையாருக்கு நன்றி சொன்னேன், ரொம்ப நன்றி பிள்ளையார் பரம்பொருளே அப்படின்ட்டு சொல்லிட்டு திரும்ப எடுத்து கையில் போட்டுக்கிட்டேன். அங்கே இருந்து ஒரு பெண் கூட கேட்டாங்க, என்ன நீங்கள் வாட்டுக்குள்ளே போய் ஏதோ ஒரு பொருள் எடுத்து கையில் மாட்டுறீங்க அப்படின்னாங்க. இல்லாமல் இது என்னுடைய பொருள் தான், இப்போ தான் சதுரகா போட்டுட்டு கோயிலுக்குள்ளே போனேன், சாமிட போனேன், கையில் மோதிரம் இல்லைங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன், அதனால் வந்து என்னுடைய பொருள் தான், என் கையில் மாட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அதுங்க சிரித்தாங்க. இத்தனைக்கும் அந்த இடத்துல வந்து ரஷ்டான ஏரியா, பக்கத்துலேயே தேங்காய் விற்பனை பண்ணுற ஒரு நபர் அங்கே தான் இருக்கிறாங்க. வரவங்க தேங்காய் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் சிதறகா போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அந்த இடத்துல அந்த பொருள் இருந்திருக்கு. ஆனால் யார் கண்ணுக்கும் தெரியல. நான் வந்து கவனமாக பார்த்தேன், எனக்கு வந்துட்டது. அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படின்னா நம்ம வந்து ஒரு பொருளை தொலைக்கிறோம், ஆனால் நமக்கு அது கிடைச்சிருச்சு, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் கிடைத்தது அப்படின்னா என்னுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரங்கிறது நல்லா இருக்கிறாரு, சரிங்களா? அதே தருணத்தில் வந்து சுக்கிரன் வந்து நேற்று வந்து லக்னத்தில் போய்கிட்டு இருந்தார். 11ஆம் அதிபதியும் கூட, அது 6ங்கிற பிரச்சனையாக வரதான், 11ஆம் அதிபதியும் கூட 11ங்கிற சந்தோஷம் எனக்கு கிடைக்கின்றது. அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு திரும்ப கிடைச்சிருது, வெள்ளி பொருள் கிடைச்சிருது. அப்படிப்ப நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். சரிங்களா? 4ங்கிற சொத்து, இது வந்து எனக்கு ஒரு சொத்து, அது 6 அப்படின்னு பிரச்சனைகளை தருது. இருந்தால் அது முடிவில் சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு நம்ம உணர முடியுது. சரிங்களா? அதனால் நம்ம வந்து எந்த ஒரு பொருள் ஏதாவது ஒரு இடத்துல தொலைதுனாலும் நம்ம உடனே கிரகங்கள் அப்படின்னு நினச்சி பார்க்கணும். நேற்று அப்படி தான் நினச்சேன், நம்மளுக்கு தொலைறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். தேங்காய் தான் விடலை போட்டோம். செவ்வாய்னா தேங்காய், 8னா விடலை போடுறது, உடைக்கிறது, நொறுக்கிறது. அப்புறம் தனுசு நட்சத்திரங்கிறது 8ல் செவ்வாய் போகிறாரு, நம்முடைய பொருள் வந்து அங்கே வந்து மிஸ்ஸிங் ஆகிடுது அப்படின்னு தான் உணர்றோம். ஆனால் அது கிடச்சிட்டது. சரிங்களா? அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரும்ப அந்த அம்பாள் கோமதி அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு, சங்கரநாராயண தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். சரிங்களா? அப்படின்னா நம்ம வந்து எதையுமே முன்னக்கூடி திட்டமிட்டு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ஜெயிச்சிருவோம். நம்ம ஏன் அந்த பாயிண்டை சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை நான் நேற்று அந்த கோயிலில் போய் மொட்டை போடாமல் வெறுமனை போயிருந்தேன் அப்படின்னா, இயற்கையாகவே வேறு ஏதாவது ஒரு இடத்துல என்னோடய வேறு ஏதாவது ஒரு பொருள் தொலைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. 8னா தொலைத்தல், மறைத்தல், ஒழித்தல். சரிங்களா? செவ்வாய் 8ல் இருக்கிறாரு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசு இறுக்கம் வருவது போல் ஒரு சிந்தனை இருக்கும். அப்படின்னா நம்மளுடைய சிவபெருமான சன்னதிக்கு முன்னாடி போய் நிற்கிற பொழுதே எனக்கு வந்து மனசு வருத்தமாக இருந்தது. நம்ம நல்லா தானே வந்தோம், எவ்வளோ சந்தோஷமாக அந்த கோயிலுக்கு வந்தோம், மொட்டை போடுறதுக்கு சந்தோஷமாக மொட்டை போட்டு குளிச்சுட்டு சந்தோஷம் மாலையோடு வந்து உள்ள சாமியோட வரும் பொழுது உங்களை தரிசிக்கும் பொழுது எனக்கு அந்த தொந்தரவு வருது, ஏன் இந்த தன்மை? அவ்வளோ நேரம் அந்த எண்ணம் வரவே இல்லை. கருவறைக்குள்ளே போகிறப்ப தான் கையில் மோதிரம் இல்லைங்கிறத நான் பார்த்து என் மனைவிட்ட சொல்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க 3 பேருக்கும் அப்பா வந்து ஒரு கோயிலில் ஒரு பொருளை தொலைச்சிட்டாரேங்கிற வருத்தம் இருந்தது. அந்த சாமியோட கருவறையை விட்டு வெளியில் வந்தானையும் என் மனைவி தேடுங்க கிடைக்கும், மொட்டை போடுற இடத்துல பாருங்கள், இல்லை வேறு எங்கே போனீங்கன்னு பாருங்கன்னாங்க. நான் தேங்காய் விடலை போட்ட இடத்துல நான் பாட்டு வரேன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த இடத்துல இருந்தது, நான் கிடச்சிக்கிட்டது. சரிங்களா? நம்ம சரிங்களா? அப்போனா கருவறை அப்படிங்கிற 8. அப்படின்னா தனுசு அட்சலக்கணத்தை கொண்ட எனக்கு 5ங்கிற ஆழ்மனம் நம்ம சிவபெருமானுடைய திருவடி அப்படிங்கிற கருவறைக்குள்ளே போகிறப்ப மனசு சஞ்சலப்படுது. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்படின்னா அட்சய லக்கணம் அப்படிங்கிற வந்து அவருடைய அட்சய லக்கணம் திரும்படி பார்க்கும் பொழுது பலன்கள் வந்து தெளிவாக வருகின்றன அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரிங்களா? அதனால் அனைவருமே அனைத்து விஷயமுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கோச்சார கிரகங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் செல்லும் பொழுதும், சரிங்களா, 6ஆம் இடத்தில் செல்லும் பொழுதும், 8ஆம் இடத்தில் செல்லும் பொழுதும், ஒரு சில நேரங்களால் லக்னத்தில் செல்லும் பொழுதும் கவனமாக இருக்கணும். எனக்கு பாருங்கள் லக்னத்தில் போகுது. சரிங்களா? அங்கே கன்னி ALP பாருங்க, லக்னத்தில் கேது இருக்கிறாரு. சரிங்களா? இன்னொரு ஆள் யார் பார்த்தோம், நம்ம வந்து மேசம் பார்த்தோம். இப்படி மேசத்துக்கு நம்ம இங்கே பாருங்கள், அந்த 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, 6லேயும் கிரகங்கள் இருக்காங்க. அப்புறம் ரொம்ப கவனமாக நம்ம வந்து கடந்து செல்லக்கூடிய காலமாக இந்த 3 அட்சலக்கணத்துக்காரங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம பதிவிடுறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை பற்றி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.